சவப்பொட்டியில ஆணி வச்சு தமிழீழ கோரிக்கையை வந்து தமிழ்நாட்டில் பாடகட்டி சவப்பொட்டிக்க வச்சாச்சு. மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை செல்வா வந்து தமிழீழம் என்ற கோரிக்கையோட போராடினார். ஆனா விடுதலை புலிகள் கடைசி 2009 வரையும் புலிகளின் தாகம் தமிழீழ தாயம் என்று கடைசி வரையும் ஒரு மூச்சு இருக்கும் வரை அந்த முள்ளிவாய்க்கால்ல போராடி அந்த மக்களும் அந்த விடுதலை போராளிகள் வீரச்சாவடைந்தார்கள், மக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். 16 வருடமாக காத்து கிடந்து நான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனடா தேசத்துல வந்து தமிழீழ தேசிய கொடிக்குரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதே போல் ஒவ்வொரு நாடுகளிலும் எங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைச்சு கொண்டிருக்குது. கடைசியில் இன்றைக்கு வந்து ஒரு பாரதூரமான ஒரு பாதகமான வேலையை செய்துதான் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இப்படி வந்த நேரத்தில் கூட்ட கலைச்சது போல 2009 அந்த விடுதலை என்ற அந்த மக்கள் சேர்ந்த கூட்ட கலைத்தது போல 16 வருடம் கழிச்சு 2025 இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்ட கல்லறிஞ்சு கலைச்ச பாகம் அந்த துரோகம் வாழ்நாள் துரோகியாக இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். அதோடு சேர்ந்து இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விடயம் உண்டு. அடுத்த வார தேர்தலில் இந்த தலைமை இருக்கக்கூடாது. ஒரு சீட்டாக நீங்க அடுத்த முறை எந்த ஒரு சீட்டும் எடுக்காதபடி செய்வோம். நீங்க எந்த கட்சிக்காவது போடுங்க. தேசிய மக்கள் முன்னணியின் குழுவினர், அதாவது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், சுபாஷ் காண்டீவன் உட்பட ஐங்கரநேசன் உட்பட அனைவரும் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை சந்திச்சிருக்கிறார்கள். சந்திச்சு கூட்டாட்சியை வலியுறுத்தி அங்க வந்து மனுவை கையளிச்சிருக்கிறார்கள். அதாவது வந்து அதே தமிழ்நாட்டில் உள்ள தமிழ்நாடு சட்டசபையில வந்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டபடி உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தமிழ் ஈழத்துக்கான பொது வாக்கெடுப்பை கோரி தமிழ்நாடு அங்கு ஒட்டுமொத்தமாக எதிர்கட்சி எல்லாம் சேர்ந்து தமிழீழம் என்ற கோரிக்கையை அங்க நிறைவேற்றியிருக்கு. ஆனால் பாரதூரமான ஒரு துரோகத்தை வந்து இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பு வந்து செய்திருக்குது. எப்படி ஒரு வரதராஜ பெருமானுடைய துரோகமோ அதற்கு மேலான துரோகம். வரதராஜ பெருமானை பொறுத்தளவில் 13ஆம் திருத்த சட்டம் இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்ற உடனே நின்றது. ஆனால் தமிழ் ஈழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கை, தமிழர், அதாவது விடுதலை புலிகள் என்ற கோஷத்தில் வந்து புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், தமிழரின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற கோரிக்கையை ஒட்டுமொத்தமாக சவப்பொட்டியில போட்டு அடிச்சதுல வந்து பங்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் தான். சவப்பொட்டியில ஆணி வச்சு தமிழீழ கோரிக்கையை வந்து தமிழ்நாட்டில் பாடகட்டி சவப்பொட்டிக்க வச்சாச்சு. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடும் புலம்பெயர் நாடுகள் என்றால் தமிழீழம் என்ற கோரிக்கையோட இன்று வரையும் குரல் கொடுத்து கொண்டிருக்கு.
ஆனால் இன்றைக்கு இவர்கள் போய் தமிழ்நாட்டில் பாஞ்சு போய் பறந்து போய் அதுக்கு சவப்பொட்டி அடிச்சாச்சு. மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு தந்தை செல்வாட காலத்துல வந்து தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கையை, தமிழீழம் தான் தமிழருக்கு தீர்வு. அது மட்டும் இல்ல, இந்த கூட்டாட்சிக்கு நின்று போராடி முடியாமத்தான் தந்தை செல்வா வந்து தமிழீழ கோரிக்கையை வச்சு மக்கள்கிட்ட அந்த அனுமதியை பெற்று தமிழீழ கோரிக்கை வென்றது. அந்த மக்களுடைய ஆணை கிடைச்சது. அதாவது வட்டுக்கோட்டை பண்ணாகத்தில் நடைபெற்ற அதுல வந்து அந்த ஆணை கிடைச்சது. ஆனால் அவ்வளத்தை கொண்டு சவப்பொட்டிக்க வச்சு இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆணி அடிச்சுட்டார். அன்று அதாவது அவருடைய அப்பா செய்த தவறை இன்று வந்து பேரன் செய்திருக்கிறார். மக்களை, இது வந்து கண்ணை மூடிக்கொண்டிருந்து பார்க்க வேண்டிய விடயம் இல்லை. அதாவது ஸ்ரீலங்காவில் இருக்கிற ரூவானி கூட்டுத்தாவனம் மாதிரி ஒன்று வந்து நோர்வேல இருக்குது. தமிழ் முரசம் என்ற கூட்டுத்தாவனம் ஸ்ரீலங்காவோட ரூவானி கூட்டுத்தாவனம் நோர்வேல இருக்கு. அவையும் எழுதி கொண்டிருக்கிறோம். மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். தந்தை செல்வா வந்து தமிழீழம் என்ற கோரிக்கையோட போராடினார். போராடி மக்களுக்குரிய ஆணையை கொடுத்தார். அதன் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகள் ஏனைய இயக்கங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழீழம் என்ற கோரிக்கையோட போராடினார்கள். சந்தர்ப்பம் சூழ்நிலை அந்த இயக்கங்கள் எல்லாம் மறைந்து போனன. ஆனா விடுதலை புலிகள் கடைசி 2009 வரையும் தமிழரும் தாகம் தமிழர் தாயம் என்று புலம்பெயர் மக்களும், புலிகளும் தாகம் தமிழர் தாயம் என்று கடைசி வரை ஒரு மூச்சு இருக்கும் வரை அந்த முள்ளிவாய்க்கால்ல போராடி அந்த மக்களும் அந்த விடுதலை போராளிகளும் கொல்லப்பட்டார்கள் அல்லது வீரச்சாவடைந்தார்கள். போராளிகள் வீரச்சாவடைந்தார்கள், மக்கள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். 16 வருடமாக காத்து கிடந்து நான் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கனடா தேசத்துல வந்து தமிழீழ தேசிய கொடிக்குரிய அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. அதே போல் ஒவ்வொரு நாடுகளிலும் எங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைச்சு கொண்டிருக்குது. கடைசியில் இன்றைக்கு வந்து ஒரு பாரதூரமான ஒரு பாதகமான வேலையை செய்துதான் இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம். இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கதைக்கிற கதையை நீங்கள் ஒருக்கா கேளுங்க மக்களே.
இரண்டாவது விடயமாக அந்த தீர்வு திட்டம் வந்து ஒற்றையாட்சி அல்லாத ஒரு சமஷ்டியாக அமைய வேண்டும். அதையும் தெளிவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலியுறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருந்தோம்.
இது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தமிழ்நாட்டில் முதலமைச்சரை சந்தித்த பின்னர் மனு, அதாவது கூட்டாட்சிக்கு கையளித்த பின்னர், மனுவை கையளித்த பின்னர் கொடுத்த அதே இடத்துல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் சொல்றதை பாருங்கள்.
அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். தனி ஈழம்தான் தீர்வு என்பது இறுதி இலக்கு. அது ஒரு கனவு கோரிக்கை, அது நமது இறுதி லட்சியம். ஆனால்
பார்த்திருப்பீர்கள், தமிழ் ஈழம் என்ற கனவு, அந்த கனவு என்று சொல்றார். நாங்கள் தமிழீழத்துக்குரிய கனவு இல்ல. புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம், புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்று கோஷம் போட்டு போராடியவர்கள் நாங்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் திருமாவளவன் அவர்கள் சொல்றது போல் நாங்கள் கனவு காணவில்லை. உறுதியாக நின்று புலிகளின் தாகம் தமிழீழ தாயகம் என்ற தாயத்துக்காக நின்ற நாங்கள். இன்றைக்கு நீங்கள் என்ன செய்திருக்கிறீர்கள்? அது மட்டுமில்லை உறவுகளே, கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், அதாவது ஒரு வரதராஜ பெருமான் ஒரு டக்ளஸ்டாவானதோட மோசமான வேலை. வரதராஜ பெருமான் கூட 13ஆம் திருத்த சட்டம் இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு தான் வரதராஜ பெருமான் நின்றார். ஆனால் அதுக்கு ஒரு படி மேலே ஏறி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அந்த இத்தனை ஆண்டு காலம் தந்தை செல்வாட போராட்டம், அவருடைய அகிம்சை போராட்டம், தமிழீழ விடுதலை புலிகள் ஏனைய இயக்கங்கள் இந்த ஆயுத போராட்டம், இத்தனை தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கையோடு இருந்தது. அவ்வளத்தையும் கொண்டு போய் திரும்பவும் 60 ஆண்டு காலத்துக்கு பின்னால கொண்டு போய் கூட்டாட்சி என்றதுக்கு கொண்டே விட்டுருக்கு, சமஷ்டி என்று விட்டிருக்குது. இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் படு துரோகம் செய்திருக்கு. கஜேந்திரகுமார் பொன்னம்பலமும் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி பழுத்த துரோகம் செய்திருக்கு. இது மட்டுமில்ல உறவுகளே, நெஞ்சு வெடிக்குது. ஒன்று ரெண்டு இல்ல, ஆயிரக்கணக்கான போராளிகளை உயிரோட சாவ கொடுத்துட்டு தாட்டு போட்டு நிக்கிறோம் நாங்கள். இந்த கஜேந்திர பொன்னம்பலம் இந்த பணக்காரன், அதாவது பரம்பரை பணக்காரனுக்கு தெரியுமாங்கிற சாவை பற்றி அரசியல் வியாபாரி, அரசியல் புரோக்கர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வராஜா கஜேந்திரன், சுவாஸ் அனைவருக்கும் நான் காண்டீவன் ஒயில் நிலத்துக்கு ஒயிலத்தான் விட்டு போட்டு பணம் முளைச்ச அங்கிரநேசன் உங்களுக்கு தெரியுமாடா? உங்களுக்கு எங்கிற வலியும் வேதனையும் இந்த மக்கள் பட்ட துன்பமும் உங்களுக்கு தெரியுமாடா? எத்தனை பெண் போராளிகள் மாதவிலக்கு காலத்திலேயும் எவ்வளவு வலிகளை சந்திச்சு கடல் கடலாக நீந்தி போய் தமிழீழம் என்ற கோரிக்கையோட போய் வெட்டிச்சு சிதறினவர்கள் என்று தெரியுமாடா உங்களுக்கு? துரோகிகள் இன்றைக்கு போய் வந்து தமிழ், இன்றைக்கு வந்து தமிழ் நாடுதான் ஒட்டுமொத்தமாக தமிழீழம் என்ற கோரிக்கையோட நின்றது. எல்லாத்தையும் போய் கழுவி நாசமாக்கி போட்டு இன்றைக்கு நீங்க அதுக்கு நேரம் இங்க நோர்வேல இருக்கிற ரூபாணி கூட்டுத்தாவணம் வக்காலத்து வாங்குறதுக்கு இதுக்குரிய பதில்கள் முடிவுகள் அனைத்தும் இந்த தமிழர் ஒருங்கிணைப்பு குழு தான் ஆதரிச்சது. இந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தை என்ன பதில் சொல்ல போறீங்க மக்களுக்கு? அனைத்து தொடரும் என்ன பதில் சொல்ல போறீங்க?
கூடி வந்த நேரத்தில் கூட்ட கலைச்சது போல 2009 அந்த விடுதலை என்ற அந்த மக்கள் சேர்ந்த கூட்ட கலைத்தது போல 16 வருடம் கழிச்சு 2025 இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற கூட்ட கல்லறிஞ்சு கலைச்ச பாகம் அந்த துரோகம் வாழ்நாள் துரோகியாக இந்த கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இருக்கிறார். அதோடு சேர்ந்து இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மக்களுக்கு நான் சொல்லக்கூடிய விடயம் உண்டு. அடுத்த வார தேர்தலில் இந்த தலைமை இருக்கக்கூடாது. ஒரு சீட்டாக நீங்க அடுத்த முறை எந்த ஒரு சீட்டும் எடுக்காதபடி செய்யணும். நீங்க எந்த கட்சிக்காவது போடுங்க, மக்கள் தான் முடிவெடுக்கணும். மீனவற்ற போராட்டம், மீனவர்கள் 8 4 மாவட்டமும் சேர்ந்து மீனவர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தை போய் நின்று கொண்டு அது வந்து அதாவது மக்கள் எழுந்துதான் போராடினவர்கள், மீனவர்கள் போராடினவர்கள். அதுல வந்து ஜேபி தான் வந்து வெள்ள பூசுறதுக்கு யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. அங்க மக்களுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அதை தெளிவுபடுத்தி கதைக்க மாட்டாமல் மக்களுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை, அது ஜேபி அரசாங்கம் செய்தது என்று கொண்டு அங்கே போய் கதை விட்டு கொண்டு மக்களே இந்த ஒரு ஆடியோ பதிவு ஒன்றை போடுறோம் பாருங்க. நீங்கள் ஒரு காய் இது நீங்க கண்டிப்பாக நீங்க பார்க்கணும். அதாவது வந்து தமிழ் நெட் இணையதளத்தில் இருக்குது. கிட்டத்தட்ட 2005ஆம் ஆண்டு பதிவு செய்யப்பட்டது. நவரத்னம் ஐயா அவர்கள் அதாவது தந்தை செல்வா தமிழீழ கோரிக்கை கொண்டு வர்றதுக்கு முதல்ல நடந்த சம்பவத்தை அவர்கள் சொல்றார் பாருங்கள். அவர் இன்றைக்கு இல்லை, அவர் செத்துட்டார் பாருங்க. அந்த நேரம் இந்த தமிழீழம் என்ற கோரிக்கையை எப்படி அவர்கள் கொண்டு வந்தவர்கள், இந்த சமஸ்டி இந்த சகலதுக்குள்ளே போய் நின்று தங்களால் எல்லாம் தோத்து போய்த்தான் தமிழீழம் என்ற கோரிக்கை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த முட்டாள் கயேந்திரகுமார் பொன்னம்பலம், இந்த முட்டாளுக்கு தெரியுமா? சொத்துக்களை எல்லாம் ஆட்டை போட்டு எல்லா சகல சொத்துக்களை வச்சுக்கொண்டு, அதாவது சொத்துக்களின் தலைவனாக பெரும் பணக்காரனாக வாழ்ந்து கொண்டு தன் சொத்தை பாதுகாப்பதற்காக இன்றைக்கு கூட்டாட்சிக்கு நிற்கிறார். கேளுங்கள், இந்த நவரத்னம் ஐயா அவர்கள் பேசிய கேளுங்கள் மக்களே.
The Fall and Rise of the Tamil Nation என்ற புத்தகத்தில் நீங்க குறிப்பிட்டிருக்கிறீர்கள், பிரிந்து போகிறது ஒன்றுதான் சரியான தீர்வாக இருக்க முடியும், வேற தீர்வை வந்து
தமிழ்நெட் இணையதளத்துக்கு கொடுத்த வாக்குமூலம் 2005ஆம் ஆண்டு, இப்ப அவர் செத்துட்டார். அவர் 2005ஆம் ஆண்டு பதிவு. மக்கள் எல்லாத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அரசியல் வியாபாரிகள் அரசியலை வச்சுக் கொண்டு அந்த பரம்பரை சொத்தை காப்பாற்ற வர்றவர்கள், அந்த சொத்தை காப்பாற்றுவதற்கு பின்னால போறவர்கள் எல்லோருமே துரோகிகள் தான். பாருங்கள் இந்த பதிவை.
இந்த சிங்கள தலைவர்கள் ஒருபோதும் கொடுக்க போற இல்லை என்றதை நீங்கள் அந்த காலத்திலேயே உணர்ந்து கொண்டதாக.
நான் 1965ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு திருச்செல்வம் டட்லி சேனநாயக்கவோட பேசுறதுல அன்றைக்கே எனக்கு சந்தேகம் தொட்டுட்டது, இது எங்களுக்கு விளையாட போறார்கள் என்று. அப்பவே எனக்கு இது ஒண்ணு நடக்க போறதில்லை, என்னவோ இவர் விலை பேசி விற்க போறார் என்று திருச்செல்வத்தில் எனக்கு அப்பவே சந்தேகம் தொட்டுட்டுது. அது பிறகு அவருக்கு மந்திரி பதவி கொடுத்த உடனே அது ஊர்ஜிதமா போயிட்டது. என்னவோ அந்த தர்த்தி சேனநாயக்கோட செய்து கொண்ட ஒப்பந்தத்தை நிறைவேற்றுறதுக்கு என்னவோ கிடைக்கிறத பார்ப்போம் என்று சொல்லியிருந்தா அது கடைசியாக 68 எனக்கு வடிவா தெரிஞ்சிட்டு இவ ஒன்றும் நடக்க போறதில்லை, எங்களை ஏமாற்றித்தான் நடக்க போகுது, எங்களுக்கு தமிழினத்துக்கு ஒரு அழிவாத்தான் வரப்போகுது, இது நாங்கள் பிரிஞ்சால ஒழிய வேற வழி ஒன்றும் இல்லை என்று சொல்லி அப்பவே எனக்கு தெரிஞ்சிட்டு அதனாலதான் 40 வருஷமாக நான் கத்தி கத்தித்தானே சொல்லி கொண்டு வரேன்.
ஓ.
நாங்கள் பிரிஞ்சு இப்ப பேச்சுவார்த்தையில எந்த விதமான இதுக்கும் நடக்க போறதில்லை, எங்களை ஏமாற்றி ஏமாற்றி இப்படியே கொண்டு போவார்கள், தங்களோட காரியங்களை பார்த்து எங்களை ஏமாற்றி ஏமாற்றி தான் நடக்க போகுது. பிரிந்து போறதை விட வேற வழி ஒன்றும் இல்லை. அதாவது தமிழரும் சிங்களவர்களும் ஒரு அரசாங்கத்தின் கீழ் ஒரு காலம் வாழ முடியாது.
ம்.
ஒரு அரசாங்கத்தால் அரசாங்கத்திற்கு கீழே ஒன்றாக தமிழரும் சிங்களவரும் ஒரு காலம் வாழ முடியாது. அந்த அளவில் நாங்கள் எங்கட நாட்டை பிரிச்சு இப்ப போக வேண்டுமென்றத என்ற கொள்கையை இப்ப 40 வருஷமாக சொல்லி சொல்லி கொண்டு வந்திருக்கிறேன். இப்பதான் ஒரு விடிவு காலம் தோன்றுது போல தெரியுது.
தமிழர்கள் யூடிஐ வந்து டிக்ளேர் பண்றதுக்குரிய காலம் வந்துவிட்டது என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
காலம் வந்து விட்டது என்றுதான், நெருங்கி விட்டது என்று நான் இப்ப எப்ப நடக்கும் என்று பார்த்துட்டு இருக்கிறேன் நான்.
மக்களை இதை கேட்டோட புரிந்து, இது மட்டுமில்லை, அந்த நேரம் தமிழீழத்துக்கான தேசிய கீதமும் எழுதப்பட்டிருக்கு. பாருங்கள், உங்களை போடுறேன், இது பதிவில் வரப்பட்டது. சுந்தரலிங்கம் அவர்களால் எழுதப்பட்ட தேசிய கீதம். அந்த அளவில் திட்டமிட்டு மூத்த அரசியல் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். ஆனா இந்த மூத்த அரசியல்வாதிகள் செய்த வேலையை பாருங்கள். திருமாவளவன் அவர்களையும் தான் நாங்கள் கேட்கின்றோம். உங்களுக்கு தெரியும், புலம்பெயர் தமிழர்களும் தமிழ்நாட்டு தமிழர்களும் ஒற்ற குரலாக தமிழீழம் என்ற கோரிக்கையோடு இருக்கிறோம். திருமாவளவன் அவர்களே, 18 பேர் தமிழீழத்துக்காக தீக்குளிச்சு சேர்த்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில். அந்த குடும்பங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கை, தலைவர் பிரபாகரன் என்ற கோரிக்கையோட தீக்குளிச்சு சேர்த்த 18 பேருடைய குடும்பத்துக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
சரி, முதலமைச்சரை சந்திக்கத்தான் வேணும், அது எந்த மாற்றமும் இல்லை. எந்த தமிழ்நாட்டு அரசுல யார் இருந்தாலும் அவரை சந்திக்கத்தான் வேணும். அதை நான் வரவேற்கிறோம். கோரிக்கை கொடுக்கத்தான் வேணும். எப்படி கோரிக்கை கொடுக்கணும்? இன்றைக்கு தமிழ்நாடு சட்டசபையில வந்து இனப்படுகொலைக்குரிய தீர்மானமும் வடக்கு கிழக்கு தமிழர் தாயகமும் பொதுவாக்கு மூலம் தமிழ் ஈழம்தான் வாக்கெடுக்க வேணும்னு சொல்லி தந்தை ஜெயலலிதா அம்மையார் நிறைவேற்றிய தீர்மானம் இருக்குது. அனைத்து கட்சிகளும் இதே முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அவர்களும் அங்கே இருந்தவர், நிறைவேற்றப்பட்டது. அப்ப நீங்க அந்த கோரிக்கையை கொண்டே நிறைவேற்ற தீர்மானத்தோடு போயிருக்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு சாதி கட்சி விடுதலை சிறுத்தைகள் ஒரு சாதி கட்சி, அந்த சாதி கட்சியை கொண்டு போய் அப்படி போனீங்க அனைத்து கட்சிகளையும் அனைத்து இயக்கங்களையும் ஒன்று சேர்த்து சரியான கோரிக்கையோட போயிருந்தா உங்களை நான் பாராட்டி இருப்போம். எல்லா கட்சிகளும் எல்லா இயக்கமும் சேர்ந்து கொடுத்த அழுத்தம் தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து அந்த தீர்மானத்தை கொண்டு வந்தது. அது மத்திய அரசின் கையில் ஒப்படைக்கப்பட்டது. அதை வலுச்சேர்க்கும் நோக்கத்தோடு நீங்க போயிருக்கணும். அதை விட்டு விட்டு யாரும் ஒரு எசமான் உங்களுக்கு கூப்பிட்டு வர ஐரோப்பாவில் சொல்ல நீங்கள் அதை காவி கொண்டு போய் உப்ப போறீங்க. கேட்டால் அதுக்கு நியாயம் சொல்லுவோம் என்னன்னு கேட்டால் அது வந்து கூட்டாட்சிக்குள்ளே வந்து நாங்கள் பொது வாக்கெடுப்புக்கு போகலாம் என்று. பைத்தியக்காரா, அடே பைத்தியக்காரா, அந்த பைத்தியம் மேல முடியாது என்றுதான் தந்தை செல்வாக்கள் முடிவெடுத்தவ. இந்த கூட்டாட்சி எல்லாம் கேட்டு எல்லாம் தோத்து போய் ஒற்றை ஆட்சிக்கு செய்ய முடியாது என்றுதான் தமிழீழம் என்றார் இந்த கோரிக்கைக்கு நின்றவ. இவ்வளவு பேரை நாங்கள் சாக கொடுத்தது இந்த தமிழீழம் என்ற ஒற்ற கோரிக்கை தான். நீங்க என்ன செய்திருக்கணும்? உங்களுக்கு முதுகெலும்பு இல்லை என்றால் நீங்கள் பேசாமல் இருந்திருக்கணும். உங்களோட வாக்கு வங்கி அரசியலோட இருந்திருக்கணும். இப்ப என்னது கோரி பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கு போய் தமிழீழம் என்ற அந்த கோரிக்கையை கொண்டு போய் ஒரு கனவாக்கி அதை கொண்டு கனவுல சேர்த்து கடைசி சாவப்பட்டிக்க வச்சாச்சு. இந்த பாவம் பழியும் திரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்களுக்கும் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி கயேந்திரகுமார் பொன்னம்பலம் செல்வராய் என்ற அந்த கூட்டுக்கும் தான் மக்களுக்கு சொல்லக்கூடிய வார தேர்தல்ல இவர்களுக்கு ஒரு வாக்கு விடக்கூடாது மக்களே. தமிழரசு கட்சி உங்களுக்கு சொல்றோம், தந்தை செல்வா என்ன சொன்னாரோ அதை நிலைநாட்டணும். நீங்கள் இவர்கள் செய்த துரோகத்தை நீங்கள் செய்யக்கூடாது. தமிழரசு கட்சியில் இருக்க ஒவ்வொரு எம்பி மேலும் எல்லாரும் சேர்ந்து சரியான முடிவெடுத்து மக்களை ஒன்று சேர்க்கணும். ஏனென்றால் இந்த திரும்பவும் தந்தை செல்வாட கோரிக்கையை கொண்டே சவப்பட்டியில வைத்த இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இனிமேல் தமிழர் எங்கேயும் ஒரு சீட் எடுக்கவும் கூட பாராளுமன்றம் போகவும் கூடாது, எங்க மாநகர உள்ளூராட்சி எதிலையும் பெறக்கூடாது. இதுதான் இந்த எங்கட கொல்லப்பட்ட மக்களுக்கும் அந்த மாவீரருடைய அந்த வீரத்துக்கு மக்கள் செய்கிற அஞ்சலியா இருக்கணும். தொடர்ச்சியாக நாங்கள் சொல்லிக்கிறோம், தமிழருந்தாகம் தமிழீழத்தாயகம் தமிழீழத்தாயகம் என்று சொல்றோம். புலிகளுந்தாகம் தமிழத்தாயம், புலிகளுந்தாகம் தமிழத்தாயம் என்று நாங்கள் கோரம் போட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த மூச்சு காத்தோடே வீரச்சாவடைந்து விட்டார்கள். ஆனால் எல்லாம் கனிந்து வார நேரம் ஒட்டு மொத்தமாக நீங்கள் எல்லோரும் நின்று ஒரு பொது வாக்கெடுப்பை கொண்டு வாருங்கள். நாங்கள் இந்த ஒற்றையாட்சி அரசோட வாழ முடியாது, இந்த கூட்டாட்சியால் எதுவுமே கிடைக்காது. என்ன செய்யுது? இருக்க வேண்டிய இடத்துல இருக்க வேண்டிய நிரந்தரம் தான் உங்களுக்கு என்ன நிலைமைன்னு தெரிஞ்சிருக்கும். டக்ளஸை விட மோசமான துரோகம், வரதராஜ பெருமானை விட மோசமான துரோகம். ஏனென்றால் உங்களை நம்பி இந்த புலம்பெயர் நாட்டில் காசெல்லாம் வாங்கி உங்களோட தேர்தலுக்கு காசு தந்த இங்கே இருக்கனவில்ல கொம்பு சீவினாக்கள் உங்களுக்கு இவைதான் காரணம். இன்றைக்கு வளர்த்த மாடு நெஞ்சில குத்துன மாதிரி செய்திருக்கிறீர்கள். மக்களே, ஒரு விடயத்தை புரிஞ்சு கொள்ளுங்கள். எள்ளளவும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் உங்களுக்கு எதையும் தரப்போறதில்லை. இந்த கூட்டாட்சி என்ற விஷயம் நடக்க போறதில்லை. ஸ்ரீலங்கா அரசு தான் நினைச்சதை தான் செய்ய போதும். இந்த தமிழ்நாட்டில் மட்டும்தான் அங்கே நின்று கொண்டு எங்கட மக்கள் அங்க கட்சிகள் இயக்கங்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நின்று கொண்டு தமிழினம் என்ற ஒற்றை கோரிக்கை இன்று வரையும் நிற்கின்றார்கள். அந்த கனவோடு இன்று வரையும் மக்கள் அங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். அதை போய் சவப்பொட்டி அடிப்பதற்கு, பொட்டியில வச்சு அடிப்பதற்காக இந்த கயேந்திரகுமார் பொன்னம்பலம் இந்த கூட்டம் சவப்பொட்டியோட போயிருக்குது. 6 சவப்பொட்டி கொண்டு போய் அடிச்சிருக்கிறாங்க. மக்களை புரிஞ்சு கொள்ளுங்கள். இவர்களுக்கு சரியான பாடம் அடுத்த தேர்தல் மக்கள் நீங்கள் கொடுக்க வேண்டும். மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மீனவ மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ அந்த போராட்டம் அன்றைக்கு அது ஜேவிபி தான் செய்தது, மக்கள் அந்த கோரிக்கை வைக்க இல்லைன்ற மாதிரி அந்த மீனவ மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைக்கு அந்த போராடிய மக்களை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். இவர் என்ன கதைச்சவர் என்றார். உண்மையான காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். தமிழர் தாகம் தமிழீழத்தாயகம். நன்றி, வணக்கம். நான் கஜன்.